JEE Mains 2026 நீங்க எழுத போறீங்களா? ஆமா, எழுததான் போறோம். எதுக்கு எழுதுறீங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவீங்க தெரியுமா? நான் ஐஐடி போறேன், என்ஐடி போறேன் அப்படிங்கிற மட்டும்தான் சொல்லுவீங்க. அதுக்கு மேல நிறைய பேருக்கு நிறைய இன்ஃபர்மேஷனே தெரியாம இருக்கு. ஏன்னா JEE Mains எழுதுனோம்னா அதை வச்சு தமிழ்நாட்டுல எந்தெந்த கல்லூரியில நம்ம அட்மிஷன் வாங்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம இந்த JEE Mains எழுதுறதே இந்திய லெவல்ல படிக்கிறதுக்கு தான், தமிழ்நாட்டுல படிக்கிறதுக்கு கிடையாது. நிறைய பேருக்கு என்னன்னா, எப்படியாவது நான் வந்து சார் நான் கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்ப எப்படியாவது உள்ள போகணும் சார், ஐஐடிக்குள்ள போகணும் சார், என்ஐடிக்குள்ள போகணும் சார் அப்படிங்கிறதான் சில பேசிக்கா இதை மட்டும் தான் சொல்லுவாங்க. அதுக்கு மேல நிறைய பேருக்கு சுத்தமாவே எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இந்த வீடியோல நீங்க ஒரு 12th படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்டா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பேரண்டா இருக்கலாம். JEE Mains மார்க்கை வச்சு அடுத்த கட்டமா நீங்க JEE advance எப்படி எழுதலாம், அது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு Counselling, ஜோசாங்கிற ஒரு Counselling நடத்துறாங்க. அந்த Counselling எப்படி நடக்கும், ஒட்டு மொத்தமா இந்தியால ஐஐடி, என்ஐடி, ட்ரிபிள் IT, GFT எல்லாம் எவ்வளவு சீட்டு, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 62,853 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதை எப்படி நம்ம எடுக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு புரியும்படி டீட்டெயிலா நான் சொல்றேன். நம்ம சேனலை புதுசா பார்க்க வந்திருக்கவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலோட நோக்கம் ஒரு 12th படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை அவங்களுக்கு பிடிச்ச காலேஜ்ல படிக்கணும், அதுதான் நம்மளுடைய நோக்கம். அதைப்படி நம்ம நிறைய வீடியோக்கள் கொடுத்துட்டே இருப்போம், தொடர்ந்து பாருங்க. இப்ப பேச வந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன? JEE Mains 2026 session 1, session 2 ரெண்டு செஷன் நடக்கும். நீங்க எதுல வேணாலும் எழுதலாம். செஷன் 1 எழுதலாம், செஷன் 2 எழுதலாம். செஷன் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன்லாம் க்ளோஸ் ஆயிருச்சு. செஷன் 2க்கு ஜனவரி மாசம் ஓப்பன் ஆகுது. செஷன் 1 ஜனவரி மாசம் 21ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. எல்லாருமே அட்டன் பண்ண போறீங்க. இங்க நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இப்ப நீட் எக்ஸாம் மாதிரி JEE கிடையாது, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீட்டுங்கிறது ஒரே ஒரு எக்ஸாம் தான், ஆனா JEE அப்படி இல்லை, ஒரு ஒரு ஷிஃப்டா வைப்பாங்க. இப்ப வரப்போற ஜனவரி 21ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நடக்குதுன்னு வச்சுங்களேன், மார்னிங் ஷிஃப்ட், ஈவினிங் ஷிஃப்ட்னு ஒரு ஒரு ஷிஃப்டா வரும். ஒரு ஒரு ஷிஃப்ட்டும் ஒரு ஒரு மாதிரி டிஃபிகல்ட்டா இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் பேசிக்கா தெரியும்ல, எப்படி எல்லாம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியும். தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, இப்ப கூட நான் சொல்றேன். கொஸ்டின்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா வந்து மேக்ஸ்ல 25 கொஸ்டின், பிசிக்ஸ்ல 25 கொஸ்டின், கெமிஸ்ட்ரியில 25 கொஸ்டின், டோட்டலா 75 கொஸ்டின், 300 மார்க். கரெக்ட் ஆன்சருக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 மார்க். நீங்க தப்பா ஆன்சர் பண்ணீங்கன்னா அதுக்கு -1 மார்க். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா நீங்க தெரிஞ்சுக்கிறது. இது மட்டும்தான் தெரியும். சார் இப்ப நமக்கு இந்திய லெவல்ல டோட்டலா எவ்வளவு ஐஐடி சார் இருக்கு? இப்ப என்னென்னமோ ஐஐடி இப்ப நம்ம மெட்ராஸ்ல இருக்கு, இது மட்டும் தான் நமக்கு தெரியும். இந்திய லெவல்ல எத்தனை ஐஐடி இருக்கு அப்படிங்கறதே உங்களுக்கு தெரியாதுல்ல. டோட்டலா நான் சொல்றேன் நல்லா கேட்டுங்க. JEE Mains அப்படிங்கிறது ஒண்ணு நடக்கும். இப்ப நடக்க போகுது 2026ல. நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு Counselling வைப்பாங்க, ஜோசாங்கிற ஒரு Counselling.
ஜோசான்னு ஒரு கவுன்சிலிங் நடக்குங்க. அதுக்கப்புறம் சிசாப் அப்படின்னு ஒரு கவுன்சிலிங் நடக்கும். ரெண்டு கவுன்சிலிங். அது வழியா மட்டும்தான் 128 இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல நீங்க சீட்டு வாங்க முடியும். ஓகேவா? இந்தியா முழுக்க இருக்கு. நம்மளுடைய தமிழ்நாட்டுல என்னென்ன இன்ஸ்டிடியூஷன் இருக்குன்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க JEE Mains session 1 எழுதுவீங்க, செஷன் 2 எழுதுவீங்க. செஷன் 2 ரிசல்ட் வருது பாத்தீங்களா? கரெக்டா செஷன் 2ஓட ரிசல்ட் வந்து ஏப்ரல் 20ஆம் தேதி வரும். அது வரும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வரும். செஷன் 1ஓட ரிசல்ட்டும் வரும், செஷன் 2ஓட ரிசல்ட்டும் வரும், பர்சன்டேஜா வரும். அங்கதான் நிறைய பேருக்கு குழப்பம். சார் இது எப்படி சார் ஜேஇல வந்து மார்க்கை வச்சு அட்மிஷன் கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்ப எப்படி 12thல மார்க் வச்சு அட்மிஷன் கொடுக்குறாங்களா? அப்படி கிடையாது. அதாவது ஜேஇல வந்து பாத்தீங்கன்னா எழுதுனதுக்கு அப்புறம் அவங்க மார்க்கை வந்து சொல்ல மாட்டாங்க, பர்சன்டேஜ் அப்படின்னு கணக்கு பண்ணுவாங்க. பர்சன்டேஜ் இப்ப நீங்க மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 70%, பிசிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 70%, இது மாதிரி ஒரு ஒரு பர்சன்டேஜ்னு வரும். அந்த பர்சன்டேஜ்ல வச்சு உங்களுக்கு செஷன் 1 பர்சன்டேஜ், செஷன் 2 பர்சன்டேஜ் ரெண்டையுமே ஈக்குவல் பண்ணி காமன் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏப்ரல் 20ஆம் தேதி தான் ரெண்டாவது செஷனோட ரிசல்ட் வரப்போகுது. அப்ப வரும்போதே ஒரு ரேங்க் கொடுப்பாங்க. அந்த ரேங்கை வச்சுதான் உங்களுக்கு கவுன்சிலிங். எப்படி கவுன்சிலிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா JoSAA அப்படிங்கிற ஒரு கவுன்சிலிங். சரி சார், அப்ப ஐஐடி போறதுக்கு JEE Mains மார்க் மட்டும் போதுமா? கிடையாது. ஜேஇ அட்வான்ஸ் எழுதுனாதான் நீங்க ஐஐடி போக முடியும். ஐஐடி போறதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம், அதுல நிறைய கதைகள் இருக்கு. ஏன்னா ஐஐடி போறதுக்கு வந்து அவங்க வந்து அந்த பர்சன்டேஜ் கொடுக்கறதுல இப்ப நான் காமிக்கிறேன் பாத்தீங்களா, இது 2025ல இருந்தது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப 93 ஜென்ரல்னா 93, இடபிள்யூஎஸ்னா 80 பர்சன்டேஜுக்கு மேல இருக்கணும், ஓபிசினா 79 பர்சன்டேஜுக்கு மேல இருக்கணும், எஸ்சினா 61க்கு மேல இருக்கணும், எஸ்டினா 47க்கு மேல இருக்கணும். இது வேற டாபிக். அது வந்து பர்சன்டேஜ் எப்படி வருங்கிறத உங்களுக்கு புரிய வச்சாதான் இது எல்லாமே புரியும். சரியா? இது அட்வான்ஸை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா அப்புறம் பேசுவோம். JEE Mains மார்க் வச்சு முத என்ன பண்ணலாம்? ஏன்னா அட்வான்ஸ்ங்கிறது அதுக்கடுத்து அடுத்த கட்ட லெவல். ஜேஇ மெயின்ஸை முத கிளியர் பண்ணி இப்ப நான் காமிச்சேன் பாத்தீங்களா, அந்த பர்சன்டேஜுக்கு மேல நீங்க வந்திருந்தாதான் அட்வான்ஸை எழுத முடியும். ஓகே, சரி வாங்க. இப்ப என்ன மேட்டர்னா, இந்த JoSAA Counselling அப்படின்னு ஒண்ணு நடக்குங்க. இந்தியா முழுக்க டோட்டலா ஐஐடி மட்டும் 23 ஐஐடி இருக்கு. இதுல கிட்டத்தட்ட 18,160 சீட் இருக்கு ஐஐடில. சோ அதுக்கு போகணும்னா அட்வான்ஸ் எழுதணும், அட்வான்ஸ் எழுதுனாதான் போக முடியும். ஓகே, அடுத்து என்ஐடி. என்ஐடில இப்ப நம்ம திருச்சியில என்ஐடி, புகழ்பெற்ற என்ஐடி இங்கதான் இருக்குது. இந்த என்ஐடிக்கு போகணும்னா JEE Mains மார்க் மட்டும் போதும், அட்வான்ஸ் எல்லாம் தேவையில்ல. சோ 32 என்ஐடி, எங்க இந்தியா முழுக்க 32 என்ஐடி இருக்கு. இதுல வந்து ஹோம் ஸ்டேட் கோட்டா இருக்கு. நம்ம திருச்சியில தமிழ்நாட்டு மாணவர்களுக்குன்னு இப்ப இங்க திருச்சியில இருக்கக்கூடிய என்ஐடில தமிழ்நாட்டு மாணவர்களுக்குன்னு ஒரு இடஒதுக்கீடு இருக்கு. ஒரு சதவீதத்துல உள்ள நீங்க ஈஸியா போலாம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய 32 என்ஐடில 24,525 சீட் இருக்கு.
ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஐடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ட்ரிபிள் ஐடி வந்து 26 ட்ரிபிள் ஐடிஸ் இருக்கு. இது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க நம்ம ட்ரிபிள் ஐடி தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருக்குது, அதுக்கப்புறம் திருச்சியில இருக்குது. சோ ஒட்டு மொத்தமா இந்தியால இருக்கக்கூடிய 26 ட்ரிபிள் ஐடிஸ்ல, அதாவது 900ல 9,940 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒட்டு மொத்தமா இந்தியால GFTI government funded இன்ஸ்டிடியூஷன்ஸ்னு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 47 இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. அதுல ஒட்டு மொத்தமா இந்தியா முழுக்க 10,228 சீட் இருக்கு. அப்ப இந்தியா முழுக்க டோட்டலா, அதாவது IIT, NIT, triple ID, GFTI எல்லாமே சேர்த்து 62,853 சீட் இருக்குங்க. இதை எப்படியாவது எடுக்கணும். எல்லா டிபார்ட்மெண்ட் எல்லாமே சேர்த்து தான் சொல்றேன். உள்ள CSC, IT, AIDS, AML, cyber security, இந்த மாதிரி இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு தானே வர்றோம். ஜேஇ எழுதுறதே இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு தான். ஸோ இந்த மாதிரி இருக்கு. ஸோ இப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் தமிழ்நாட்டுல என்னென்ன கல்லூரிகள் இருக்கு, இந்த ஜேஇ மார்க்கை வச்சு வேற ஏதாவது போலாமா, வேற ஏதாவது படிக்க போலாமா, வேற ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில போய் SRM போறாங்க, அமிர்தா போறாங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா BIT போறாங்க, சாஸ்திரா போறாங்க, அதுக்கப்புறம் சிவநாடார் யூனிவர்சிட்டி போறாங்க. இங்கெல்லாம் வந்து இந்த ஜேஇ மார்க் எடுத்துக்கிடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா, இப்ப தமிழ்நாட்டுல வந்து இந்த 12th cut off வச்சு அட்மிஷன் கொடுக்குறாங்களே சார், அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜேஇ மார்க் எடுத்துக்கிடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதை பத்தி நம்ம கொஞ்சம் பின்னாடி பேசுவோம். இப்ப நம்ம பேச வந்திருக்கக்கூடிய டாபிக் இந்த JoSAA Counselling. இதை நான் பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த JoSAA Counselling ஒண்ணு நடக்குங்க. ஜேஇ முடிஞ்சதுக்கு அப்புறம் JoSAA Counselling நம்ம பண்ணி கொடுத்தவங்களே நிறைய பேர் காலேஜுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த JoSAA Counselling வந்து கிட்டத்தட்ட ஒரு மொத்தமா ஒரு 6 ரவுண்டு நடக்கும். அதுக்கப்புறம் அதுல சீட்டு இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, 62,853 சீட்டு JoSAA கவுன்சிலிங்ல நிரம்பலன்னா அதுக்கப்புறம் சிசாப்னு ஒரு கவுன்சிலிங் நடத்துவாங்க. அதுல வந்து போன வருஷம் 2025ல 13,727 சீட்டு ஜோசால நிரம்பாம சிசாப்க்கு வந்துச்சு. சிசாப்னா என்ன சார்னா, ஜோசால நிரம்பாத சீட்டை சிசாப் கவுன்சிலிங்ல நிரப்புவாங்க, அவ்வளவுதான். ஓகே, இதுதாங்க மெயினான விஷயம். சரி சார், இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இந்த JEE Mains மட்டும், நான் அட்வான்ஸ் கூட குவாலிஃபை ஆகுறேன் ஆகல அதெல்லாம் அடுத்த கதை. இப்ப எனக்கு JEE Mains மார்க்கை மட்டும் வச்சு தமிழ்நாட்டுல எந்தெந்த கல்லூரிக்குள்ள போலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐஐடி மெட்ராஸுக்குள்ள போகணும்னா நீங்க JEE advance qualify ஆகியே ஆகணும். அதுக்கு தான் நான் முதல்ல காமிச்சேன். கண்டிப்பா இது போன வருஷத்தோட பர்சன்டேஜ், அந்த எப்படி பர்சன்டேஜ் எல்லாம் கால்குலேஷன் பண்ணுவாங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். இப்ப என்னன்னா, NIT திருச்சியில மட்டும் 1038 சீட் இருக்குங்க. இங்க JEE Mains மார்க் வச்சே நீங்க உள்ள போலாம். ஓகே, அதுக்கு நல்ல ரேங்க் இருக்கணும். அது ரேங்க் எப்படி கொடுப்பாங்க என்னங்கிறதெல்லாம் பின்னாடி பேசலாம். நம்ம ட்ரிபிள் ஐடி காஞ்சிபுரம் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம காஞ்சிபுரத்துல இருக்குது.
அதுல ஒரு 593 சீட் இருக்கு. அதுக்குள்ள நீங்க வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் போகலாம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல உள்ளவங்க தான் இந்தியால எங்கேயுமே போய் படிக்க மாட்டேன்னா அந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே படிக்கிறேன், தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிறேன்னு சொல்றீங்களே. யாரும் வந்து பாத்தீங்கன்னா நான் கேரளா போறேன், நான் கர்நாடகா போறேன், நான் வந்து ஆந்திரா போறேன்னு யாருமே சொல்றது இல்லை. நான் வருஷம் வருஷம் நிறைய நாள் வந்து இந்த JoSAA கவுன்சிலிங்கை பார்த்துட்டேன். ஏங்க எங்க வேணாலும் போய் படிங்க, இது மத்திய அரசோட ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனம். இதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு வேற மாதிரி உங்களோட கரிக்குலம், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸோட லெவல்லாம் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி பார்த்துட்டேன். ஆனா யாருமே தமிழ்நாட்டை தாண்டி நான் வெளியில எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்றாங்க. என்ன பண்றது? ஜேஇக்காக பல பல லட்சங்களை கொடுத்து சிபிஎஸ்சில படிக்க வச்சு பிள்ளைய லட்சக்கணக்கில் படிக்க வச்சு அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு தமிழ்நாட்டுலாம் படிப்பேன், நான் வேற எங்கேயும் போக மாட்டேன். அதுதான் இங்க வந்து பிரச்சனையா இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இப்ப ஐஐடி மெட்ராஸ், அதுக்கப்புறம் என்ஐடி திருச்சி சொன்னேன், அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஐடி காஞ்சிபுரம் சொன்னேன், அப்புறம் ட்ரிபிள் ஐடி திருச்சி ஒண்ணு இருக்கு. 225 சீட் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஐடி திருச்சியில இருக்குது. அதுக்கப்புறம் NIFT அப்படின்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுட் டெக்னாலஜி ஒண்ணு இருக்கு, GFTயோட காலேஜ். அதுல ஒரு 90 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஹேண்ட்லூம் டெக்னாலஜி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கைத்தறி மற்றும் நெசவுத்துறை அந்த அந்த தொழிற்சாலையில அந்த ஒரு படிப்பு ஒண்ணு இருக்காங்க. Handloom technology, handloom and textile டெக்னாலஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு. அது மொத்தமா வந்து சேலத்துல தான் இருக்குது. இதுல வந்து டோட்டலாவே ஒரு 30 சீட் இருக்குது. இந்த 30 சீட்டு மட்டும் இல்லாம இது வந்து டிஎன்ஏ கவுன்சிலிங்லேயே வரும். நம்ம தமிழ்நாட்டில் நடக்க போற டிஎன்ஏ கவுன்சிலிங்லையும் இந்த காலேஜ் வருங்க. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் சொல்லியிருப்பேன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காலேஜ். ஓகேங்க, இப்ப இது இல்லாம ஜேஇ மெயின்ஸ் மார்க்கை வச்சு நம்ம விஐடி போக முடியுமா, எஸ்ஆர்எம் போக முடியுமா, வேற எங்க போகலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே ஜேஇ மெயின்ஸ் மார்க்கை வச்சு அக்செப்ட் பண்ற ஒரே ஒரு டீம்டு யூனிவர்சிட்டினா அது ஒண்ணு அமிர்தா, இன்னொன்னு சாஸ்திரா, இன்னொன்னு நம்மளுடைய சிவநாடார் யூனிவர்சிட்டி. சிவநாடார் யூனிவர்சிட்டியில 90% மேல இருந்தாதான் உள்ள கூப்பிடுவாங்க, இல்லைன்னா கூப்பிட மாட்டாங்க. அது வந்து எப்படி பர்சன்டேஜ் எல்லாம் கால்குலேஷன் பண்றதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா அமிர்தாலையும் சாஸ்திராலையும் ரெண்டு யூனிவர்சிட்டி டீம்டு யூனிவர்சிட்டிலையும் உங்களுடைய ஜேஇ பர்சன்டேஜ்ல எடுத்துக்கிட்டு அவங்க வைக்கக்கூடிய ஒரு அந்த மார்க்கையும் எடுத்துட்டு ரெண்டையுமே கம்பைன் பண்ணி உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. ஓகே, இப்படி நடந்துட்டு இருக்கு. வேற எங்கேயுமே ஜேஇ மெயின்ஸ் மார்க் தமிழ்நாட்டுல தேவையே இல்லை. ஏன்னா உங்களோட 12th மார்க்கே போதும். சரி, இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா எப்படி சார் ஒரு பர்சன்டேஜ்ங்கிறீங்க, மார்க்குங்கிறீங்க, எப்படி சார் ரேங்க்குங்கிறீங்க, எல்லாத்தையும் போட்டு எங்களை குழப்புறீங்க, எப்படி சார் அது எப்படி அப்படின்னா, ஆமா இனிமே உங்களுக்கு குழப்பங்கள் நிறைய வரும். என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சுக்குங்க, நம்ம எழுத போற அந்த 300 மார்க், டோட்டலா 300 மார்க், அந்த மார்க்கா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க மாட்டாங்க, பர்சன்டேஜா தான் கொடுப்பாங்க. பர்சன்டேஜா கொடுக்கும்போது இப்ப பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஒரு நீங்க அந்த 300 மார்க்ல இப்ப நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாத்தீங்களா, டோட்டலா ஒரு அதிகபட்சம் நீங்க 100ல இருந்து 120 மார்க்குக்கு மேல வந்தீங்க ஒரு 70-80%. அதுக்கப்புறம் ஒரு 160ல இருந்து 200 வந்தீங்கன்னா ஒரு 90, 95 அந்த பர்சன்டேஜ். 200, 230 எல்லாம் தாண்டினீங்கன்னா ஒரு அதிகபட்சம் 95 இந்த பர்சன்டேஜ் எல்லாம் நீங்க தாண்டிடலாம். அது மொத்தமா எழுதுறாங்க பாத்தீங்களா, எவ்வளவு பேர் எழுதுறாங்களோ அதுல இருந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா கால்குலேஷன் போட்டு அது மொத்தமா எவ்வளவு லட்சம் பேர் எழுதுறாங்களோ அதுல இப்ப நீங்க ஒரு 90%ன்னு வச்சுங்களேன், உங்களோட 90% உங்களுதுன்னா உங்களுக்கு மேல ஒரு 10% பேர் உங்களுக்கு மேல கூட இருக்காங்க. நீங்க 90%னா உங்களுக்கு கீழே ஒரு 90% பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்றேன் நான். ஸோ இது மாதிரி 90%, 80%, 70%, பர்சன்டேஜ் கிடையாது, பர்சன்டைல் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பர்சன்டைல வச்சு அடுத்து ரேங்க் கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அதிகபட்சமா 1 லட்சம் ரேங்க்குள்ள உள்ளவங்க, அந்த ரேங்க்குள்ள உள்ளவங்க எப்படியுமே ஒரு 90%க்கு மேலதான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க அதிக பர்சன்டேஜ் வாங்கினாதான் உங்களோட ரேங்க் வந்து முன்னாடி வரும். இப்போ நமக்கு ரிசல்ட் வரும்போது ரேங்க் கொடுப்பாங்க, சிஆர்எல் ரேங்க், உங்களுடைய கேட்டகிரி ரேங்க். இங்கேயும் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, தமிழ்நாட்டு மாணவர்களே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த கவுன்சிலிங்லையும் உங்களுடைய கம்யூனிட்டியை வச்சு மட்டுமே சீட்டு கொடுக்கப்படும். இந்திய லெவல்ல பார்க்கையில இப்ப பாத்தீங்கன்னா ஜென்ரலா நீங்க வர்றீங்கன்னு வச்சுங்க, நீங்க எந்த ஒரு பொது அதுதான் ஜென்ரல்னா பொது, அதுல வந்து பாத்தீங்கன்னா 40.5% அவங்களுக்கு இடஒதுக்கீடு. அதுக்கப்புறம் ஓபிசினா தமிழ்நாட்டுல பிசி, பிசிஎம், எம்பிசி அவங்களுக்கு 27% இடஒதுக்கீடு. இந்த மாதிரி இடஒதுக்கீடு அடிப்படையில தான் உங்களுக்கு சீட்டு கொடுக்கப்படுது இந்த JoSAA Counselling, சிசாப் Counselling எல்லாமே. அதே போல எஸ்சி, நீங்க ஒரு எஸ்சினா எஸ்சிஏவும் இதுக்குள்ள அடங்கும் தமிழ்நாட்டுல ஒரு 15% இடஒதுக்கீடு. அதே போல இடபிள்யூஎஸ் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10% இடஒதுக்கீடு. அதுக்கப்புறம் எஸ்டிக்கு 7.5% இடஒதுக்கீடு. அது இல்லாம பிடபிள்யூடி அதாவது பர்சன் வித் டிசபிலிட்டி அவங்களுக்கு வந்து ஒரு 5% இடஒதுக்கீடு. எல்லா கம்யூனிட்டிலையும் 5-5% ஒரு ஜென்ரல் ஆரம்பிச்சு ஓபிசி, எஸ்சி, எஸ்சிஏ, இது எஸ்சி அதாவது இடபிள்யூஎஸ், எஸ்டி எல்லாத்துக்குமே. இப்படி இது எதுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னா, இது இந்தியால இருக்கக்கூடிய ரிசர்வேஷன். நீங்க ஐஐடி எடுத்துக்கங்க, என்ஐடி எடுத்துக்கங்க, இந்தியால எந்த என்ஐடில வேணாலும் போய் படிங்க, ஐஐடில வேணாலும் படிங்க, இந்த ரிசர்வேஷன் இல்லாம நீங்க படிக்க முடியாது. இதுதான் இந்தியாவோட ரிசர்வேஷன். ஓகே, இது படிப்புல மட்டும் இல்ல, கல்வியில ஆரம்பிச்சு நீட் எக்ஸாம் எந்த இதா இருந்தாலும் நீங்க எது பண்ணிட்டு வந்தாலும் இந்த ரிசர்வேஷன் அடிப்படையில தான் உங்களுக்கு சீட். ஓகே, புரிஞ்சிருச்சா? இப்ப நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதனால நல்லா பேசிக்கா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. JEE Mains exam எழுதுறவங்க தயவு செய்து நம்ம புள்ள எந்த ஸ்டேட்டா இருந்தாலும் போய் படிக்கட்டும். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசோட ஒரு நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் தான் இப்ப நம்ம இதுக்குள்ள போறோமே. இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறது எல்லாமே அண்ணா யூனிவர்சிட்டியோட காலேஜ். அதெல்லாம் அசால்ட்டா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய 200க்கு நம்ம கட் ஆஃப் வரும். உங்களோட மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அந்த கட் ஆஃப் வச்சு அட்மிஷன் கொடுப்பாங்க. இங்க ஜேஇ மார்க் தேவையே இல்லை.
தேவையே இல்லை. சத்தியமா சொல்றேன், JEE mark தேவையே இல்லை. அதனால மாணவர்கள் புரிஞ்சுக்கணும், எதுக்காக JEE படிக்கிறோம், எதுக்காக JEE mark வச்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு பேசிக்கா ஓரலா உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. அதனால இனிமே வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. நிறைய விஷயங்களை உங்களுக்கு புரிய வைப்போம். கொஞ்சம் கொஞ்சமா மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்ப்போம். எவ்வளவோ பேர் வந்து நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொன்னாலும் நம்ம சேனல்ல மாணவர்களுடைய பிரச்சனை என்னன்னா, இப்ப எனக்கு இதுல ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்த JoSAA கவுன்சிலிங்ல உண்மைத்தன்மை அதிகமா இருக்கு. நான் நம்புறேன் உண்மையா. ஏன்னா அவங்க எவ்வளவு ஃபீஸ் வாங்க சொல்றாங்களோ அந்த ஃபீஸ் தான் அந்த கவுன்சிலிங்ல நீங்க பே பண்ணுவீங்க. ஒத்த ரூபா கூட எந்த டொனேஷனோ எந்த பணமும் அதிகமாக வாங்க மாட்டாங்க. நீங்க JEEல நல்ல மார்க், அதாவது நல்ல பர்சன்டேஜ் வாங்கிட்டீங்கன்னாவே நல்ல ரேங்க் வந்துருச்சுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா எந்த ஒரு இதுவும் இல்லாம நீங்க உள்ள போகலாம். நீங்க வேற வழியில எப்படி எந்த லஞ்சம் கொடுத்தாலும் சரி, கொண்டாந்து 20 லட்சத்தை கொட்டினாலும் சரி, எப்படி உள்ள சீட்டு வாங்க முடியாது. IIT, NIT, triple ID, GFT எல்லாம் எந்த வழியிலையும் சீட்டு வாங்க முடியாது. அதனால புரிஞ்சுக்குங்க, தமிழ்நாட்டுல அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்கக்கூடிய அந்த TNEA counselling அதெல்லாம் ஃப்ராடு, 1ஆம் நம்பர் ஃப்ராடு. நீங்க அங்கெல்லாம் போகணும்னா சும்மா இங்க கவுன்சிலிங்ல வேணா அட்டன் பண்ணலாம். காலேஜுக்கு போனா இங்க 1 லட்சம் சொல்லுவாங்க, அங்க போனீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்காக தான் JEE exam எழுதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அடுத்தடுத்த வீடியோல, அதாவது IITல ஆரம்பிச்சு NITல ஆரம்பிச்சு இந்தியால இருக்கக்கூடிய NITலலாம், நம்மளுடைய புதுச்சேரியிலேயே NIT இருக்குங்க. புதுச்சேரியில ஒரு NIT இருக்கு. அங்க வந்து நம்மளுடைய புதுச்சேரி டெக்னாலஜிக்கல் அங்க வந்து யூனிவர்சிட்டின்னு ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே புதுச்சேரி யூனிவர்சிட்டி ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் வந்து GFTIல வரும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த JoSAA கவுன்சிலிங்குள்ள வர்றது. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much. Bye.